தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். 19ஆம் தேதி ஜனவரி மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 8 மணிக்கு இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி இந்த ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் நேற்று நம்ம டெல்டா கடலோர பகுதிகளிலும் தென் மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களான வேலூர் மாவட்டத்தில் காலையில் வந்து பார்த்திங்கன்னா லேசான மழை பெஞ்சது. டெல்டா மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மிக கனமழை பதிவாகியிருக்கு. அது மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் 8 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகியிருக்கு. இந்த நேரத்தில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் மழை இருக்க போகுது. அது எந்த மாவட்டங்கள் மழை இருக்க போகுது, எவ்வளோ இடங்களில் மழை அதிகமாக பதிவாகிருக்குங்கிற ஒரு தகவலை இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். செயற்கைக்கோள் படத்தில் நீங்கள் வந்து பார்க்கலாம், இலங்கையில் அதிக மழை பதிவாகிட்டு இருக்குது. பல்வேறு இடங்களில் இலங்கையினுடைய தென்புறம் பகுதியில் பலத்த மழை பெய்து வருகிறது. இந்த நேரத்தில் இந்த ஒரு காற்று சுழற்சியானது இலங்கையை ஒட்டி நீடிக்கிறதுனால இனி உள் மாவட்டங்களையும் இன்றைக்கி மழை எதிர்பார்க்கலாம். அதாவது நேற்று வரைக்கும் கடலோர பகுதிகளில் மழை பெஞ்சது, சென்னை உட்பட. சென்னையிலும் காலைல வரைக்கும் ஒரு 3 முதல் 4 சென்டிமீட்டர் வரைக்கும் பல்வேறு இடங்களில் மழை கிடைச்சிருக்கு. பல இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா கடலோர பகுதியில் மட்டும் மழை கிடைச்சிருந்த நிலையில் இன்னிலிருந்து படிப்படியாக இந்த ஒரு மழை உள் மாவட்டங்களில் இருக்க போது ரொம்ப உள்ள எதிர்பார்க்க வேணாம். கடல் பகுதியிலிருந்து ஒரு 200 கிலோமீட்டர் வரைக்கும், 200-300 கிலோமீட்டர் வரைக்கும் நம்ம வந்து மழை எதிர்பார்க்கலாம். அதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு மண்டலங்கள்லையும் இந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வை பொறுத்து மழை இருக்க போகிறது. இந்த நேரத்தில் இந்த ஒரு நிகழ்வுடைய காரணமாக நேற்று பெய்த மழை அளவு எடுத்துக்கொள்ளும் போது தரங்கம்பாடியில் அதிகபட்சமாக 12 சென்டிமீட்டர், அதாவது மேனுவல் தானியங்கி இல்லாமல் மனிதனால் அளக்கக்கூடிய மழை அளவில் 12 சென்டிமீட்டரும், அதே போல் ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷன் சொல்லக்கூடிய தானியங்கி மழைமானி பகுதியில் ஒரு 20 சென்டிமீட்டரும் மழை பதிவாகியிருக்கு. தரங்கம்பாடி மட்டும் இல்லை, அது பக்கத்தில் இருக்கக்கூடிய நெடுவாசல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை, இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா 10 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை பதிவாகியிருக்கு நேற்று. இதை தாண்டி சென்னையில் பல இடங்களில் 3 சென்டிமீட்டரும், அதே போல் நம்மளுடைய திருநெல்வேலி, மதுரை உள்ளிட்ட இடங்களில் லேசான மழை பதிவாகியிருக்கு. இந்த ஒரு மழை நம்ம இன்றைக்கி எதிர்பார்க்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு நிகழ்வு படிப்படியாக நகரும் போது உள் மாவட்டங்களையும் மழை எதிர்பார்க்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுடைய வடக்கு உள் மாவட்டங்களான சேலம், கரூர், திருச்சிராப்பள்ளி, திண்டுக்கல், அதே போல் நம்மளுடைய திருவண்ணாமலை, தருமபுரி, கிருஷ்ணகிரி, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களையும் இன்றைக்கி வந்து மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. இந்த ஒரு மழை மணி ஒரு 12 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா உள் மாவட்டங்களில் இருக்கும். காலை நேரங்களில் கடலோர பகுதியிலும் அந்த ஒரு மழை மேகங்கள் வலு குறைந்த நிலையில் உள் மாவட்டங்களுக்கு போய் செல்லும் போது இந்த காற்று முறிவு காரணமாக அந்த மழை மேகங்கள் மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா வலுப்பெற தொடங்கும். அப்படியே ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்க போகுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நாமக்கல் மாவட்டத்தில் வலுவான மழை மேகங்கள் கொல்லிமலை சரௌண்டிங்கில் இருக்கிறதுனால இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல் மாவட்டங்களையும் ஒரு கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மழை மேகங்கள் படிப்படியாக கொங்கு மாவட்டங்களை நோக்கி நகரும் போது ஒன்ஸ் அந்த ஒரு கான்வர்ஜென்ஸ், அதாவது அந்த காற்று முறிவு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு இடத்த விட்டு நகரும் போது மழை மேகங்களுடைய வலுவானது குறையக்கூடும் படிப்படியாக. அதனால் நம்ம இந்த கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் நோக்கி மழை மேகங்கள் நகரும் போது படிப்படியாக வலு குறைந்த நிலையில் நகரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயும் ஓரளவுக்கு லேசான முதல் மிதமான மழை வரைக்கும் நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களை கம்பேர் பண்ணும்போது உள் மாவட்டங்களில் இன்றைக்கி வந்து மழையோட தீவிரம் அதிகமாக இருக்கணும். பல்வேறு இடங்களில் 5 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இனி மாவட்டங்கள் வாரியாக பார்க்கும்போது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தியாகதுர்கம், திருக்கோவிலூர் சரௌண்டிங், உளுந்தூர்பேட்டை சரௌண்டிங்னா குறைஞ்சபட்சமாக 3 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. விழுப்புரம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் போது திண்டிவனம், விக்கிரவாண்டி சரௌண்டிங்கில் ஒரு 5 சென்டிமீட்டருக்கும் அதிகமான மழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த இடங்கள்லாம் கான்வர்ஜென்ஸ் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலை சரௌண்டிங், நாமக்கல், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரம்பலூர் மாவட்டம் அந்த ஒரு வேப்பந்தட்டை பகுதியிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன முதல் ஒரு சில இடங்கள் சற்றே மிக கனமழை இந்த ஒரு மலைப்பகுதிகள், மலைக்குன்று பகுதிகளில் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கொள்ளும் போது தலைவாசல், ஆத்தூர் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பரவலாக கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த ஒரு மழை மாலை நேரங்களில் நம்ம சேலம் மாவட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இதை தாண்டி நாமக்கல் மாவட்டத்தை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரூர் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் நம்மளுடைய பரமத்தி வேலூர் சரௌண்டிங் அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இன்றைக்கி உண்டு. திருச்சி மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மிதமான மழை பதிவாகக்கூடும். அதிகபட்சமாக ஒரு 4 முதல் 5 சென்டிமீட்டர் வரைக்கும் ஒரு சில இடங்களில் இருக்கலாம். குறைஞ்சபட்ச மழை அளவு 2 சென்டிமீட்டர் வரைக்கும் நம்ம திருச்சி மாவட்டத்தில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு, திண்டுக்கல், ஒட்டன்சத்திரம் சரௌண்டிங்லையும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மாலை நேரங்களில் மழை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது மற்ற இடங்களெல்லாம் மணி ஒரு 12, 2 மணிக்கு இருந்தாலும் நம்ம திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்கள்லாம் மணி ஒரு 4 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை இருக்கும். இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்ச மழை அளவாகவே 2 சென்டிமீட்டர் இருக்கும். பரவலான மழை எதிர்பார்க்க வேணாம். அதாவது எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவு மழை இருக்கும். எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா 2 சென்டிமீட்டர், 3 சென்டிமீட்டர் மழை இருக்கும்னு எதிர்பார்க்க வேணாம். சில இடங்கள் ஒதுக்கும், பல இடங்கள் ஒதுக்கும், சில இடங்கள் நல்ல மழை கொடுக்கக்கூடும். அந்த ஒரு சூழ்நிலையில் தான் தற்போதைய வானிலை நிகழ்வுகள் இருக்குது. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பரவலாக சொல்ல முடியாது இந்த ஒரு அளவு மழை இருக்கும்னு. ஆனால் ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மிதமான மழை இந்த மாவட்டங்களுக்கும் இருக்கக்கூடும். இதை தாண்டி சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது அவ்வப்போது லேசான மழை அல்லது மிதமான மழை காணப்படும். கனமழை வாய்ப்புகள் கிடையாது அந்த மாவட்டங்களுக்கு. தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் மாவட்டங்களில் லேசான மழை மட்டும் பெய்யக்கூடும். கனமழை வாய்ப்புகள் அந்த இடங்களும் கிடையாது. இதை தாண்டி நம்ம டெல்டா மாவட்டங்களுக்கு, டெல்டா கடலோர பகுதிகளான நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை மாவட்டங்களில் கனமழை வாய்ப்புகள் உண்டு இன்றைக்கும். அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் உள்ளிட்ட இடங்களில், அரியலூர், பெரம்பலூர் மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோல் ராமநாதபுரம் மாவட்டத்திலையும் இன்றைக்கி மிதமான மழை பெய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலான இடங்களில் தமிழ்நாட்டில் மழை எதிர்பார்க்கலாம். நாளையிலிருந்து, அதாவது திங்கட்கிழமையிலிருந்து மழையோட தீவிரம் குறையக்கூடும். நாளிலிருந்து வந்து அடுத்த ஒரு 10-15 நாட்களுக்கு பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. அதாவது மோரோவர் நம்ம வந்து கடந்த ஒரு வீடியோ பதிவுக்கு முந்தின வீடியோ பதிவில் நம்ம இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா இத்தனி சண்டேக்குள்ளே நம்ம வந்து ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு இயல்பான அளவில் விட அதிகமான மழை பதிவாகும்னு சொல்லியிருந்தோம். அது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பரவலான மழை இல்லாமல் இப்போ வரைக்கும் நேற்று வரைக்கும் வந்து பார்க்கும்போது ஒரே இடத்துல மழை வந்து கொட்டி தீர்த்திருக்குன்னு சொல்லலாம். ஒரு 20 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்னு ஒரு சில மாவட்டங்கள் மட்டும் பயன்பெற்றிருக்கு. இன்றைக்கி இந்த ஒரு மழை எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நாளைக்கு வரக்கூடிய ரெயின்ஃபால் டேட்டாவில் தான் நமக்கு வந்து ஓரளவு தெரிய வரும்.
அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணாதீங்க. அதாவது இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள் எல்லா இடங்களையும் மழை வரும்னு எதிர்பார்க்காதீங்க. நம்ம சொன்னதில் கால் பங்கு பகுதியில் மழை வரும், அரை பங்கு பகுதியில் மழை வரும், அரை பங்கு பகுதியில் வெறும் வானம் மேகமூட்டத்துடன் சாரல் மழையுடன் நின்றுருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய வானிலை. இது வந்து குளிர்கால வானிலை, குளிர்கால மழை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லா இடங்களும் பரவலாக எதிர்பார்க்க முடியாது. இலங்கைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. ஏன்னா தெற்கு இலங்கை பகுதியில் ஒரு கூடுதலான மழை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பதிவாக போகிறது. ஏன்னா அந்த ஒரு நிகழ்வு இலங்கை ஒட்டி நீடிக்கிறதுனால அந்த ஒரு பேண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த மழை மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக தெற்கு இலங்கை, பட்டிக்காலா சரௌண்டிங் மற்றும் அதனை ஒட்டி கொழும்பு அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமான மழையை கொடுக்க போகிறது. இதே போல் இலங்கையின் தெற்கு பகுதிகளான அம்பாரா, கல்முனை, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அக்கரைப்பட்டு இந்த இடங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதி கனமழை வரைக்கும் 20 சென்டிமீட்டருக்கும் தாண்டி மழை இருக்க போகுது இன்றைக்கி. அதனால் ஓரளவுக்கு இலங்கையின் தெற்கு பகுதியில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அதீத கனமழை பெய்ய போகிறது. தமிழ்நாட்டில் லேசான முதல் மிதமான மழையும் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்ய போகிறது. இப்படி தான் இந்த ஒரு வானிலை இன்றைக்கி இருக்க போகுது. இதை தாண்டி எதுவும் பெருசாக இல்லை. இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்வி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை தாண்டி உங்களுக்கு வேறு எதுவும் கேள்விகள், அதாவது உங்கள் ஊர், உங்களுடைய இது எதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மழை சார்ந்த தகவல் அனைத்தும் தகவல் பகிரப்படும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம். மறக்காமல் இந்த வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.